தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமலே தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சித்து தான் இருந்தானேங்கிறாப்புல. இதை எதிர்க்கிறாங்க நிறைய பேர். எதிர்க்க எதிர்க்க என்ன ஆகும் சொல்லுங்க? இவர்கள் வணங்குகிற தெய்வங்களையும் சொல்ல வேண்டியது வரும். அப்ப இந்த அரிய பொருளை எப்படி வெளியில சொல்றது அப்படிங்கிற போது, அப்ப அந்த இறைவனுக்கு இந்த பச்சிலையை வைப்போம் அப்படின்னு அந்த அருகம்புல்லை வந்து பிள்ளையாருக்கு வைக்கிறாங்க. ஒவ்வொரு மலையில நம்ம தனியாக மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம்னா அப்படியே ஐயோ வழி தெரியலையேன்னு அப்படியே நிற்கிறோம்னா ஒரு நாய் ஓடும், முன்னாடி ஓடும், பாதை காட்டும். இந்த கூடு விட்டு கூடு பாயிற இது இருக்குது, அது சித்தர்கள் கண்டுபிடிச்சது.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ப்ரோக்ராமுக்கு வந்திருக்க அற்புதமான கெஸ்ட்டை welcome பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியோட ஒரு அன்பும் சாந்தியும்னு சொல்லலாம் Siva Jothi Mathaji அவர்கள் இன்னைக்கு நம்ம பக்கத்தில் அவங்கள பார்க்குறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக இருக்கட்டும், டிவைன் கண்டென்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்பிரிச்சுவல் பற்றி பாசிட்டிவாக பேசுகிறதா இருக்கட்டும், உங்களையும் சரி எங்களையும் சரி ஒரு பாசிட்டிவாக வைக்கிற இந்த நிகழ்ச்சி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. Let's welcome with love and respect Sivajothi Mataji அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும்.
பொதுவாக வந்து இந்த சித்தர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, அது உண்மையா? உங்களுக்கு எப்படி வந்து அந்த சித்தர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போ தோன்றுச்சு?
அது சித்தர்கள் தான் முத முதல்ல ஆதியில் அவர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து இறைவனை வந்து ஆணா பெண்ணா அழியா ஒளியா வெளியா அப்படிங்கிறத அவங்க தபத்தில் உக்காந்து உக்காந்து அந்த வரத்தை வாங்கியிருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட இறைவன், அவர் என்ன ஆணா பெண்ணா அழியா ஒளியா வெளியாங்கிறத அவங்க ஆராய்ஞ்சு ஒன்றை வகுத்து வச்சுட்டாங்க. பின்னால் வர்றவங்கெல்லாம் அதை வேறு மாதிரி குழப்பிக்கிட்டு போகிற போது அவர்கள் தான் கண்ட உண்மையை வெளியில் சொல்லணும் தானே, அதற்காக சொல்ல வந்தாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு திருமூலர்னாலாம், தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமலே தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சித்து தான் இருந்தானேங்கிறாப்புல. இதை எதிர்க்கிறாங்க நிறையா பேர். அது எப்படி அவங்கவுங்களுக்குள்ளார இறைவனை காணு கண்டு அப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படியெல்லாம் எதிர்க்கிறாங்க ஒரு காலகட்டத்தில். எதிர்க்க எதிர்க்க என்ன ஆகும் சொல்லுங்க? இவர்கள் வணங்குகிற தெய்வங்களையும் சொல்ல வேண்டியது வரும்.
கண்டிப்பா.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நீங்களாக உற்பத்தி பண்ணினது இந்த கோயில்லாம், உள்ளே இருக்கிற சிலைகள், அதுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ பாலை ஊற்றுறீங்க, தயிரை ஊற்றுறீங்க, நெய்யை ஊற்றுறீங்க, பழங்கள் அவ்வளோத்தையும் பிசைஞ்சு பஞ்சாமிர்தம்னு அதில் கொட்டுறீங்க, அதை அங்கே இருக்கிற ஏழைக்கு சாப்பிட கொடுக்கலாம்ல. இதுதான் சித்தர்கள் பேசிக். இதில் தான் ஆரம்பிக்குது, அப்படியே ஆரம்பிக்குது.
அதுக்கப்புறம் அப்படியே சித்தர்கள் அவர்கள் அவங்க கொண்டுக்கிட்டு வர்ற போது இதை நம்ம பகுத்து அறி பகுத்தறிஞ்சு பார்க்குறோம்ல, பின்னால் வர்றவர்கள் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிற, அந்த காலத்தில் எந்த ஏடும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சது, கல்வெட்டில் எழுதுனது, இதை வச்சு தான் சித்தர்கள் என்ன சொல்லி இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ அவர்கள் மூலிகைகளையெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அவங்க ஒரு சில நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாங்கன்னா இவ்வளோ மூலிகையை சொல்லியிருக்க முடியாது. அவர்கள் தான் சொல்கிறாங்க, ஒரு மனிதன்னா அவனுக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய் ஒரு மனிதன் உடம்புல இருக்குங்கிறத அவர்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நோய் இருக்கிறது சொல்கிற போது ஒவ்வொரு சித்தர்களாக அப்படியே கண்டுபிடிச்சிட்டு வராங்க. இந்த நோய்க்கு இந்த மருந்து, இந்த நோய், இதெல்லாம் எப்படி மக்களுக்கு வெளியிட முடியும்? அந்த காலத்தில் எழுத்துக்கள் இருந்ததா, என்ன இருந்தது?
எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. அப்போ இந்த அரிய பொருளை எப்படி வெளியில் சொல்கிறது அப்படிங்கிற போது அவர்கள் ஒவ்வொரு மூலிகையும் ஆராய்ஞ்சு சாப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து கொடுத்து அதை என்னன்னு பார்த்து அதுக்கப்புறமே உயர்வான இதை இவங்க இப்படி கோயில் கோயில்னு கடவுள்னு வணங்குறாங்களே, அப்போ அந்த இறைவனுக்கு இந்த பச்சிலையை வைப்போம் அப்படின்னு அந்த அருகம்புல்லை வந்து பிள்ளையாருக்கு வைக்கிறாங்க. பின்னால் மனிதன் ஆராய்வான், இதை ஏன் இவ்வளோ இறைவனுக்கு இந்த புல்லை வச்சாங்க? அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணுற போது இன்றைக்கி பாருங்கள், எப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் உடம்புல தாக்கி இருந்தாலும், இந்த மெடிசன் உள்ளே போய் தாக்கி இருந்தாலும் அதை அரைச்சி ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டாலே எல்லாம் அடிபட்டு போயிடும், எல்லா நோயும் விடுபட்டு போயிடும். அதுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு சில மருந்துகளை சாப்பிட்டு உயிர் போகிற நிலையில் இருந்தால் கூட பேர் சொல்லக்கூடாது, பேர் சொல்லாத மூலிகைன்னு அதை சொல், பேர் சொல்லாதுன்னு கேட்டால் தான் அது அப்போ தான் அது பலிக்குமா. பாருங்கள் எப்படி அவர்கள் வைக்கிறாங்க அதுக்குன்ட்டு. அந்த வந்து அந்த பேர் சொல்லாத வாங்கி வறுத்து சட்டியில் அதை ஒரு செம்பு தண்ணின்னா கொ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுத்தா இந்த ரியாக்ஷன் ஆகிருக்குது பாருங்கள், அந்த கெமிக்கல் உள்ளே போய் அது நல்லா ஆகுது. இன்னும் இப்படி பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரம் மூலிகை கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டிப்பாம்மா. இப்போது சித்தர்கள் அப்படின்னாலே வந்து மலையில் இருப்பாங்க. இந்த சிறுமலை அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே வந்து வந்ததே ஃபுல்லாகவே சித்தர்கள் வாழ்ந்த மலை. அங்கே போனாலே வந்து நிறைய மூலிகை இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மருத்துவ மூலிகையெல்லாம் வந்து மலையில் தேடினா கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் பார்த்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னா எதை சொல்லலாம்?
ஒரு மூலிகையெல்லாம் சொல்ல முடியாது, ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருக்குது. ஒவ்வொரு மூலிகையும் அம்மா சொல்கிறோம் நாங்கள். சிறுமலை மட்டும்னு கிடையாது, மருத்துவமலைன்னு ஒரு மலை கேரளா பார்டரில் இருக்குது. அங்கெல்லாம் கிடைக்க அரிதான இது. அப்போ இந்த கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மூலிகை, மலை மேலேயே இரநூத்தி ஐம்பது கிராமம் மேலேயே பஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. மூலிகைகள்லாம் கொல்லிமலையில் போகிறவர்கள் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க இப்போல்லாம் நிறைய. அடுத்து தலைக்கணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் வச்சுட்டு வருவாங்க. இப்போல்லாம் அவங்க அப்படியே வேரோடையே பிடுங்கிட்டு வர்றதுனா அடுத்த மூலிகை கிடைக்க மாட்டேங்குது.
அப்படிங்க.
அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சித்தர்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது வந்து இந்த சதுரகிரியிலலாம் வாழ்ந்திருக்கிறாங்க.
வெ வெளிநாட்டிலேருந்து இங்கே வர்றாங்க, அயல் நாட்டவர் இங்கே வந்து
ஆமா, இப்போ சித்தர்கள் வந்து மலையில போனா பார்க்கலாம்ன்றாங்க. சில பேருக்கு வந்து காட்சி அளிப்பாங்க, சில பேருக்கு வந்து டக்குன்னு மறைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
பார்க்கலாம். கண்டிப் ஆமாம், சித்தர்கள் வந்து ஒவ்வொரு மலையில் நம்ம தனியாக மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம்னா அங்கே வந்து எவ்வளோ பேர் இன்றைக்கி அனுபவமாக சொல்கிறாங்க.
அதெல்லாம்
பர்வதமலையெல்லாம் ஒரு நாய் எங்கேருந்தோ ஓடி வந்து பாதை காட்டும். இப்போ அது மேலே ஒரு சித்தர் ஏறி தான் வர்றது. கூடு விட்டு கூடி பாயிருதுங்கிறது அதுதான்.
ம்
அது ஒரு ஒரு உயிரினத்து மேலே இறங்கி அப்படியே ஐயோ வழி தெரியலையேன்னு அப்படியே நிற்கிறோம்னா ஒரு நாய் ஓடும், முன்னாடி ஓடும், பாதை காட்டும். அப்படியெல்லாம் நிறைய பேருக்கு அனுபவங்கள் வந்திருக்குது. அருணகிரிநாதர் கூட கிளி ரூபம், கிளியில் உள்ளே பூந்து போய் தானே அந்த ராஜாவுக்கு மருந்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு அந்த கண்ணு இதுக்கு. அந்த கூடு விட்டு கூடு பாயிற இது இருக்குது, அது சித்தர்கள் கண்டுபிடிச்சது. அவங்க தான் கூடு விட்டு கூடு பாயிறதுல எல்லாம் வல்லவர்களாக இருந்திருக்கிறாங்க அவங்க. இந்த மூலிகை ஸ்கேட்டிங்கை பார்த்தீங்களா, அந்த மூலிகையிலேயே நீங்கள் ஒரு மூலிகை சொன்னீங்க பார்த்தீங்களா, அது ஒன்று கூட சொல்லலாம், ஒன்றே ஒன்று சொல்லிடலாம். எதுன்னு கேட்டால் தர்ப்பை. தர்ப்பை வந்து அதை சயின்டிஃபிக்காக வெள்ளைக்காரன் வந்து ஆராய்ஞ்சிட்டான் நம்ம நாட்டில் வந்து. அப்போ ஒரு வீட்டில் அக்னிஹோத்ரா போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. எங்கன்னா இதே போபாலில் விசைவா விஷவாயு தாக்குன அன்னைக்கு ரெண்டு ஒரு வீட்டில் மட்டும் ரெண்டு பேர் சாகவே இல்லை. மற்றபடி எல்லாம் செத்து செத்து கீழே விழுகிறாங்க. அந்த விஷவாயு தாக்கி ஒரு ட்ரெயினை கூட நிறுத்தினார் அந்த அவர். விடிய விடிய சொல்லி ஒரு பாய் தான் அவர், ட்ரெயினெல்லாம் நிறுத்திட்டார். அவர் எல்லாரும் இறந்துட்டாங்க. அந்த போபாலை சுற்றி விஷ எவ்வளோ பேர் இறந்து விழுகிறாங்க எண்பத்தி நாலில். ஒரு வீட்டில் மட்டும் இறக்கவே இல்லை ரெண்டு பேர்.
யாகம் வளர்த்துட்டு இருந்த அந்த வீட்டில்
அவங்க யாருமே நம்பலை. இதை ஒருத்தன் ரெண்டு பேர் ஆறாயிரத்துக்கு வர்றாங்க. வெளிநாட்டவர் வர்றார். அவர் யாருன்னா பால் புர்ட்டன்கிறவர். தி சீக்ரெட் ஆஃப் இந்தியான்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அந்த இந்தியாவில் இவ்வளோ சீக்ரெட் விஷயங்கள்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி அயல் நாட்டவர் அவ்வளோ பேர் வர்றாங்க. அப்போ ஒரு மெடிசன், அந்த விஷம் தாக்குனுச்சு பார்த்தீங்களா, அந்த விஷத்தை குடுவையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாரு. நீங்கள் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? நாங்கள் டெய்லி அக்னி கொத்தரா வளர்ப்போம். என்னம்மா அக்னி கொத்தரா வளர்ப்பீங்க அப்படின்னா, சும்மா ஒரு அந்த அக்னி சட்டி மாதிரி இதில் பசுஞ்சாணம், அப்புறம் பசுவனுடைய நெய், ரெண்டு பச்சை நெல், தர்ப்பை, வேற எதுவுமே கிடையாது. நெருப்பு, அந்த நெருப்பு உண்டாக்குற, அவ்வளோதான். இதுக்கா நீங்கள் ரெண்டு பேரும் சாகாமல் இருந்தீங்க? இந்த இது வளர்த்ததுனாலயா? நம்ப முடியாதுன்னு அவன் அந்த விஷத்தையே பாய்சனை அவங்க வீட்டுக்குள்ளே விடுறான். நீங்கள் அக்னியை வளங்கங்கிறாப்புல. அப்போ அவங்க அக்னியை வளர்க்குறாங்க.
பார்க்குற அந்த விஷம் போக போக அவங்க அக்னி வழக்கு அந்த தர்ப்பையை போட போட இந்த விஷம் தன் தன்மையை விஷத்தன்மை இழந்து போகுது. அப்போ அது எவ்வளோ பெரிய இது அவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு, பொய் கிடையாது, நிஜம். அப்போ இந்த சித்தர்கள் வந்து யாகம் வளர்க்குற ஒவ்வொரு மூலிகை நெருப்பில் போட்டு அவன் அந்த அயல் நாட்டவர் எழுதி வச்சிருக்கிறார் இந்த சீக்ரெட் ஆஃப் இந்தியான்னு புத்தகத்தில். கர்ப்பிணி பெண்கள் இந்த சுவாசத்தை சுவாசிக்கிற போது அந்த குழந்தை வந்து ரொம்ப அறிவுள்ள குழந்தையாகவும் உடல் ஊனங்கள் இல்லாமல் அந்த குழந்தை வளருது. அந்த யாகத்தில் போடக்கூடிய ஒவ்வொரு மூலி மொத்தம் நூற்றி எட்டு சரக்கு, ஆயிரத்தெட்டு சரக்கும் இருக்குது, ஆயிரத்தெட்டு மூலிகைகளும் இருக்குது. இதுதான் யாகம், உண்மையான யாகம். சித்தர்கள் ஆதியில் அந்த காலத்தில் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்துருக்கிறாங்க, நல்லவர்களாக இருந்திருக்கிறாங்க, எந்த தீய எண்ணங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க, ரொம்ப அறிவுள்ள பிள்ளைங்களாக இருந்திருக்குதுங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் உதவுற குணங்கள் இருந்திருக்குது. இந்த யாகத்தில் போடக்கூடிய மூலிகையை ஆராய்ஞ்சதில் அவன் எழுதி வச்சிருக்காப்புல அந்த மாதிரி.
இப்போது நீங்கள் யாகம் அப்படின்னு சொன்னோன்னே தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சித்தர்களுக்கும் சித்தர்களுடைய அந்த பவர் இருக்குல்ல, அதுக்கும் சயின்ஸ்க்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா?
இவ்வளோ நேரம் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சயின்டிஃபிக்காக வந்து இது ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் அவர். இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சயின்டிஃபிக் தான் அது முழுக்கவுமே அவர். அப்போ இந்த மூலிகையை உள்ள இப்போ மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சி வருது பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே நம்மளுடைய மூலிகையும் சார்ந்து இருக்குது. எல்லா கெமிக்கல் மூ மருந்துகள்னால் அதில் நம்மளுடைய மூ சித்தர்கள் கண்டுபிடிச்ச மூலிகை எல்லாம் இருக்குது அதில். இது சயின்டிஃபிக்காக எல்லாம் அடைஞ்சது. அதே மாதிரி ஒவ்வொரு கோயில்களும் அவங்க முன் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் ஒரு பக்கம் கோயிலை எதிர்க்கிறாங்கன்னா அவங்க வந்து இந்த இந்த உணவுகள், இந்த அபிஷேகங்கள், இந்த இதை தான் எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி உணவுப் பொருள்களை யாகத்தில் போடாதீங்க, மற்றவர்களுக்கு சாப்பிட கொடுங்க, இது பண்ண வேஸ்ட் பண்ணாதீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ண நெருப்பில் போடாதீங்கன்னு.
கொடுங்க.
இப்போ உள்ளவர்களுடைய அந்த சின்ன சின்ன அறிவாக அப்படி வந்து இது வந்து இறைவனுக்கு போகுது, ஆவியாக போகுது அப்படின்னு. சரி, அதை ஏற்றுக்கலாம். உண்மை இறைவன் கொடுத்தார், அவருக்கே கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில சாதுக்கள் சொல்லுவாங்க, சில சாமிஜிங்க சொல்லுவாங்க. அதை சித்தர்கள் இருக்கிறாங்க, அதை அங்கே கொடுங்க. இவ்வளோ மூலிகை இருக்குதே, இதை போட்டு அதுக்குரிய மந்திரங்கள். இப்போ சயின்டிஃபிக்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, இந்த யாகத்தில் போடக்கூடிய என் இப்போ போடக்கூடிய எந்த விதமான உணவுப் பொருள்களும் கிடையாது. செய்பவர்களின் தவ வலிமை, செய்யப்படுற நேரம், அதில் உச்சரிக்கப்படுற மந்திரம், இதுதான் முக்கியம். மற்றபடி பொருள்கள் முக்கியம் இல்லை. ஏன்னா இங்கே தான் நம்ம மூலிகையை போடுறதுனால இந்த மந்திரம் அந்த மூலிகை போடுற போது ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள்.
சித்தர்கள் பற்றின கேள்வி எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன இந்த மாதிரி கேட்கணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த பதிவில் அம்மா கிட்ட கேட்டு அதுக்கான விடையை உங்ககிட்ட சொல்கிறோம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்மா. நன்றி.
நன்றி, வணக்கம். சிவாய நம.